நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் jersey யில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. கன்று போட்டு ஆறு நாட்கள் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இளங்கன்று மாடு தான். போனோடனே கறவை எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து மூன்றாம் மீத்து தான் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, கறவை திறன் விலை, விலை எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை வந்து மூன்றாம் மீத்து கன்று ஈன்றுக்குன்னு சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு ஆறு நாட்கள் ஆகுது. பல் வந்து கடைப்பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் காட்டுப்புதூர் என்ற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பொறுமையான குணம், ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டரில் இந்த தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். உங்கள் பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவையோட அதிகமாக கூட கறவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நல்லா ஈத்து மாடுங்கனால தாராளமாக ஒரு கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலையை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல அருமையான மாடு, நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுன்னு தாங்க மாட்டுக்காரர்.